ஹலோ ஃபீவர் chinna marumagal new promo. கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடக்கும் போது உடனே சேது அப்பா ஒரு நிமிஷம் நிறுத்துங்கப்பான்றாங்க. சேது கல்யாணம் நடக்கிற நேரத்தில் என்னப்பா நிறுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா இந்த கல்யாணம் நடக்கணும்னா தாமரை எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும்ப்பா. என்னப்பா பண்ணணும் அப்படின்றாங்க. அப்பா அதுக்கு தாமரை ஒத்துக்கிறாளான்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க, என்னன்றதை சொல்லு. இங்கே பாருங்கப்பா, தாமரை ஆறுமுகத்துக்கு கால் பண்ணி பேசினாலான்றதை அவள் கண்டிப்பாக எனக்கு சொல்லி ஆகணும். அது சொன்ன அப்புறம் அவள் கழுத்துல தாலி கட்டுறதா இல்லையான்றதை நான் டிசைட் பண்றேன்ப்பான்றாங்க. அதுதான் தமிழ் செல்வி அப்பா, தமிழ் செல்வி அதை கால் பண்ணலப்பா, வேற யாரோ பண்ணியிருக்காங்க. அந்த ஆறுமுகத்துக்கிட்ட விசாரிக்கும் போது தாமரை தான் இதை பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்கன்னுவாங்க. ஐயோ இவனுக்கு வேற உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு தாமரோடைய அம்மா ரொம்பவே பயந்து போறாங்க. நம்ம பொண்ணு வந்து கண்டிப்பா சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக எல்லா தப்பையும் நம்ம மேலே ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டு அது என் பொண்ணு பண்ணல சேது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்றாங்க. என் பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தேவையில்லாத ஆசைப்பட்டு இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு நான் என்னை மன்னிச்சிரு சேது, ஆனால் இதுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை, தயவு செஞ்சு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்றாங்க. ஆனால் என் என் மேலதான் எல்லா தப்பு, என் பொண்ணுக்கும் இதுக்கு எந்த சம்மதமும் இல்லைன்ட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இனி சேது வந்து தாமரையை கல்யாணம் பண்ணுவாங்களா இல்லையான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.